அங்கேயே இவ்வளவுலாம் பார்த்தது இல்ல.
கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான். இந்த வீடியோ பார்த்தோன்னே கொஞ்சம் லைட்டாக ஹெவியாகவே வந்துச்சு கூஸ் பம்ப்ஸ்.
ஆக்சுவலி அங்க டு பி ஹானஸ்ட் எனக்கு கிளியரா தெரில. பட் நான் பார்த்த வரைக்கும் அஹ், விஜய் அண்ட் சூர்யாக்கு அங்க ரொம்ப ஃபேன்ஸ் அதிகம். ஆக்சுவலி நான் ட்ரிவாண்ட்ரத்தில் தான் படித்தேன். ஸோ அங்கே படிக்கும்போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போயே நாங்கள் படத்துக்கு போகும்போது தான் ஃபுல்லாக விஜய் ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் ஆல்சோ அங்கே உள்ள என்னோட என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸே அவங்களோட ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிறதுல எனக்கு நான் பார்த்தோன்னே ஷாக்கிங்காக இல்லை, எனக்கு தெரிஞ்ச விஷயம்.
எப்படி வந்து அவங்க விஜய் சாரை வந்து கொண்டாடுவாங்க? ஐ மீன் எப்படி பார்ப்பாங்க?
ஆக்சுவலி டு பி ஹானஸ்ட் நம்ம நான் கன்னியாகுமரி எனக்கு ஊர். ஸோ நாங்கள் வந்து அந்த பார்டர் போனாலே எங்களுக்கு தெரியும், கேரளா பார்டர்ல பயங்கரமா இருக்கும்.
ஓகே.
ஒரு மாதிரி எஃப்டி எஃப்டிஎஃப்எஸ்லாம் இங்க இருக்கிறதோட ரொம்ப பயங்கரமா
ரொம்ப பயங்கரமா.
கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான். பார்த்தோன்னே அந்த வீடியோ பார்த்தோன்னே கொஞ்சம் லைட்டாக ஹெவியாகவே வந்துச்சு கூஸ் பம்ப்ஸ். இதோட இன்னும் இருக்கும்னு நினச்சோம், இதுவே கம்மி தான் அது வந்தது.
ஏன் நான் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன் ஆக்சுவலி. ஸோ என்னன்னா வந்து இப்போ தமிழ்நாட்டில் எப்படி விஜய் சாருக்கு கிரேஸ் இருக்கோ அதே மாதிரி கேரளாலையும் நிறைய பேர் தமிழ் தெரிஞ்சவங்க இருக்கிறதுனால they're having many people fans, நிறைய பேர் விஜய் சார் இருக்காரு. ஸோ மேபி எதனால நேற்று அப்படி நடந்ததுன்னா மேபி ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து விஜய் சார் வந்து நேற்று ஷூட் போயிருக்காருன்றதுனால ஸோ நிறைய ஃபேன்ஸ் வந்து அவர் நேரில் பார்க்கறதுக்காக ஸோ அந்த ஒரு கிரேஸ்னால அவரோட கார்லாம் சேதமாயிடுதுன்றதை கேள்விப்பட்டேன். Like because of love love on Vijay. So we will appreciate that like.
ஆமாமா.
So சில டைம்ல அந்த லவ் மேபி எப்படின்னா ரொம்ப அதிகமாகும் போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க தான் வரும். ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஆமா, என்னன்னாக்கா இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பிளேஸ்க்கு அவர் வந்துட்டு இருக்காரு, ஷூட்டு பாக்குறாரு போறாரு. பட் கேரளாக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் கழிச்சு அவர் அங்க போறதுனால மேபி அவர் பாக்குறதுனால ஒரு ஃபேன்ஸ் எல்லாமே பாக்குறதுனால அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கலாம். ஸோ அது because of only love.
இல்ல ப்ரோ, அங்கேயும் விஜய் படம் பார்ப்பாங்க. அது வந்து நம்ம ஊர்ல தான் விஜய் படம் பார்ப்பாங்கன்னு இல்ல, எல்லா ஊர்லயும் விஜய் படம் பாக்குறாங்க.
இல்ல இல்ல அவருக்கு யூஸ்வலாவே ஃபேன்ஸ் அங்க ரொம்ப அதிகம் இல்ல. கேரளால வந்து ரொம்ப ஃபேன்ஸ் அதிகம். நம்ம தமிழ் ஆக்டர்ஸ்ல விஜய்க்கு தான்.
அதர் ஸ்டேட் ஸ்டார்ஸோட கம்பேர் பண்ணீங்கன்னா நீங்க கேரளால விஜய் ஃபேன்ஸ் அதிகம் இல்ல. ஸோ மேபி அதனால.
அவங்க ஒரு விஷயம் மட்டும் பேனர்ல ஒட்டியிருந்தாங்க, இந்த மாதிரி விஜய் சாரை தத்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நீங்க எப்படி
அது வந்து ஃபேன்ஸ் என்ன நிறைய போடுவாங்க ப்ரோ. தத்து எடுத்துக்கிறோம் அடுத்து என்னென்ன வேணா. இப்ப நம்மளே நீங்களே இப்ப விஜய் ஃபேன் மாதிரி தான் இருக்கீங்க. ஸோ நீங்க ஒரு போஸ்ட் அடிச்சா நீங்க என்ன வேணா அடிப்பீங்களா, அந்த மாதிரி தான் ஜி, அவ்வளவுதான்.
இங்க இருக்கிற விஜய் ஃபேன்ஸ்
அது வந்து அவங்களுக்கு ஒரு ஜாலி தானே அது.
அது சும்மா சும்மா அது வந்து ஃபேன்ஸோட வெளிப்பாடு, அவ்வளவுதான். ரொம்ப வந்து தத்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு ரொம்ப சீரியஸாலாம் நீங்க வந்து
அது நம்ம சீரியஸா பாக்கணும்னு கிடையாதுங்கள. அது ஒரு ஜாலி தான். நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி என்ன ஜாலி வேணா பண்ணலாம், அவ்வளவுதான்.
இப்ப அவருக்கு ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்களே, தளபதி அப்படின்ற ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்கன்னா இப்ப அந்த இடத்துக்கு இன்னொரு ஆக்டர் வராங்கன்னா யாரை சொல்வீங்க?
கண்டிப்பா யாருமே இருக்க முடியாது. யாருமே இல்ல,
மட்டும் வேற யாரும் கிடையாது.
தளபதியுமே தளபதி தான், வேற யாரையும் சொல்லல. அது நான் வேற யாரையும் சொல்ல மாட்டேன்.
நான் அந்த இடத்த யாரும் பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா சான்ஸ் இல்லை.
நீங்க கொடுக்கவும் மாட்டீங்க.
கொடுக்கவும் மாட்டோம்.
இப்போ தளபதினா தளபதி மட்டும்தான். ஆக்சுவலா இந்த கேள்வி நீங்க கேட்பீங்கன்னு பார்த்தேன். தமிழக வெற்றி கழகம் டிவிபி, இதுலயே பாத்தீங்கன்னா கத்- கெத்தா ஒரு பேர் வச்சிருக்காருல்ல, தளபதி விஜய் பார்ட்டி.
ஓ அப்படி.
ஆமா, ஆக்சுவலா இதுவே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் மூவ் தான் என்ன பொறுத்த வரைக்கும்.
இல்ல இல்ல அப்படிலாம் இங்க யாரும் தளபதி அப்படிலாம் கிடையாது. கொடுத்திருந்தாங்க ஒரு அவருக்கு பேர் கொடுத்திருந்தாங்க, அவ்வளவுதான். மத்தபடி இன்னொரு தளபதி இன்னொரு விஜய் அப்படிலாம் இல்ல. நல்லது பண்ணா நல்லது, ஓகே. ரஜினி ரஜினி கமல் அவங்க ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, விஜய் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, அஜித் ஒன்று பண்றாங்க, அவ்வளவுதான். இவங்களுக்கு இன்னொருத்தவங்களாம் ஆல்டர்னேட்டிவ் எல்லாம் வர முடியாது. அவங்க அவங்க தான், அவ்வளவுதான்.
விஜய் மட்டும் தான் தளபதி.
டைட்டில் யாருக்கு
விஜய் தான் செட் ஆவாரு, யாருக்கும் கொடுக்க மாட்டோம். அவர் அந்த தளபதின்ற பேருக்கு விஜய் தான்.
டிசர்வ் தளபதி டைட்டில்.
சூர்யா கொடுக்கலாம்.
என்ன பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன் வரதுக்கு சான்சஸ் இருக்கு.
இல்லை, எனக்கு வந்து சிவகார்த்திகேயன்.
யாரும் தெரியாது ஆவணும்னா அசோக் செல்வன்.
மேபி சிவகார்த்திகேயன் கூட. இல்ல, தளபதின்ற லெவலுக்கு இல்ல, அவரோட ஆக்டிங் ஓகே. ஓகே.
சிவகார்த்திகேயன்.
Because அவ்வளவு ஹைப்ல இருக்காருல்ல அவரு. ஸோ இப்போ டப்புன்னு பாலிடிக்ஸ்ல போச்சுன்னா படமும் நடிக்கூடாதுன்ற மாதிரி இருக்கும். எல்லாரும் அப்படிதானே, உதயநிதி ஸ்டாலின் எல்லாரும் அந்த மாதிரி போயிட்டாங்க. இப்போ கமல்ஹாசன் சார் ட்ரை பண்ணாரு, இப்ப அடுத்து ரஜினி சார் சொல்றாரு. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் அப்படி போயிட்டு அப்புறம் படத்துல நடிக்க லைக் எல்லாம் புதுசு புதுசா வர மாதிரி தான் இருக்கும்.
எல்லாரும் சொல்ற போல சிவகார்த்திகேயன், because kids எல்லாம் அவர் லைக் என்டர்டெயின் பண்றாரு. So yeah.
So okay, ஒரே ஒரு டைலாக், அவரோட மாஸ் டைலாக் ஒன்று வந்து பொலிட்டிக்கல் என்ட்ரி ஆகிற மாதிரி டைலாக் இருக்கும். அது மட்டும் ஆளுக்கு ஒரு டைலாக் மட்டும் சொல்லுவாங்க.
Bloody political entry.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
டைலாகை விட வந்து ஸ்மைல், விண்டேஜ் ஸ்மைல் தான் பெட்டர். உங்க ஸ்மைல் ரொம்ப கியூட்டா இருக்கு.
இதுதான் நம்ம சர்க்கார்.
பஞ்ச் மாதிரி எனக்கு வரல, ஜஸ்ட் ஒரு சென்டென்ஸா சொல்றேன். அவருக்கு வந்து யாரோட சப்போர்ட் தேவையில்ல ப்ரோ, சொன்னா செய்வார், அவ்வளவுதான்.
அவர் சினிமால எவ்வளவு ரசிச்சீங்க? இப்ப சினிமாலே வரமாட்டேன்னு சொல்லிருக்கீங்க, அது எப்படி பாக்க?
ஆஹ் அது இருக்கதான் செய்யும். நடிக்கிறோம் எல்லாரும், நடி நல்லா நடிக்கிறோம் எல்லாரும் நம்ம விரும்பி தான் பாக்குறோம். அது ஒன்றும் தப்பு கிடையாது.
அதை மிஸ் பண்ணுவோம்.
அது எப்படி நீங்க என்ன படம் பாத்திருக்கீங்க?
லேட்டஸ்ட்
பாத்திருக்கீங்க. எப்படி மிஸ் பண்றீங்களா அப்ப சினிமா?
கண்டிப்பா நான் ஃபீலிங் இல்லாம எப்படின்னா இருக்கும். இப்போ அவர் இல்லைன்றதே மிஸ்ஸிங் தான், ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. எனக்கும் மிஸ்ஸிங்.
கண்டிப்பா மிஸ் பண்ணுவேன், அந்த மாதிரிதான்.
சோ நீங்க?
ஆக்சுவலி இது வந்து எல்லாருக்கும் ஒரு எப்படி ஆயிடுச்சுன்னா, ஃபிலிம் வந்தா பாலிடிக்ஸ் போயிடலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஐடியா வந்துருச்சு. ஸோ இப்போ ஜென்ரலி இப்போ இந்த மாதிரி எல்லாரும் பாலிடிக்ஸ் போயிட்டா அப்புறம் படத்துக்கு நடிக்க அந்த ஃபேன்ஸ் லெவல் வந்து கம்மியாயிருவாங்க.
ஏன்னா மார்னிங் ஷோ, அந்த ஃபோர் ஓ கிளாக் ஷோ செலிப்ரேஷன்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்களே. அவரை சினிமா எதுவுமே மிஸ் பண்ண போறீங்களா? அவரை நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
கண்டிப்பா மிஸ் பண்ணுவாங்க. நான் தலை ஃபேன் தான், இருந்தாலுமே ஓகே. என்னன்னாக்கா ஒரு திடீர்னு ஒருத்தர் இல்லைங்கிற போது அது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆறாருல, அதையும் என்கரேஜ் பண்ணணும்.
மிஸ் பண்றேன்னா அவர் ஆல்ரெடி அவரோட மூவிஸ்லேயே வந்து பொலிட்டிக்கல் பத்தி டச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி இல்லை, ஆல்ரெடி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். பட் ஒரு ஃபேனாக பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம். ஆமாம், ஹீரோயிசம் எல்லாமே. ஏன்னா அஜித் பண்ணாத வந்து இவர் வந்து ரொம்ப கட்ஸாக பண்ணியிருக்காரு. இதை வந்து ஆஹ், ஒரு அரசியலை பண்றது நாங்கள் இன்னும் வந்து வரவேற்போம்.
உங்களுக்கு அவர் என்ட்ரி, பொலிட்டிக்கல் என்ட்ரி ரொம்ப ஹாப்பி.
ஆ ஹாப்பி தான். எஸ்எஸ்கே எப்போவுமே மாற்று அரசியல் கண்டிப்பாக வேணும். நீங்கள் நடைமுறை பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா எடுத்தோன்னே யாரும் சிஎம்ஓ வந்துட முடியாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து சிஎம் ஆகணுங்கிறதுக்காக வந்தார். நம்ம இப்போ ரீசெண்டாக மறைஞ்சார்ல விஜய் விஜயகாந்த் சார், அவரே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் வந்தார். ஆனால் கடைசி வரைக்கும் ஆக முடியல.
மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இவரால் ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நம்பணும். அப்பதான் அந்த மாற்றம் வரும். இவரால் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சிஎம்மா பண்ண முடியல அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமா அவர் அவருக்கு வந்து பவர் இருக்கு அப்படிங்கிறத காட்டணும். அதுக்கு தகுந்த வேலையை அவர் செய்யணும், கண்டிப்பா செய்யணும்.
சில சினிமாவில் நடிச்சுக்கிட்டே அரசியலில் ஈடுபடுவாங்க. இவர் அரசியலில் ஈடுபடக்கூடிய காரணத்தால் சினிமாவை விட்டுரு என்று சொன்னது அவருடைய மன ரீதியாகவும் அது அவர் எடுக்கக்கூடிய முடிவு. ஏன்னா ஒன்றை வந்து ஒரு இதுவாக செய்யணும், தேர்ச்சியாக நல்லா செய்யணும். அப்படி செய்யணும்னு சொல்லும்போது ரெண்டுத்தையும் செய்கிற சிரமமாக இருக்கும். அதனால் அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு.
அரசியலுக்கு வரலாம், அது தப்பு கிடையாது, யார் வேணாலும் வரலாம். ஆனா அவங்க வந்து உண்மையிலேயே மக்களுக்கு முன்னாடியே போராடி இருக்கணும் எல்லாருமே. அவங்க மாதிரி போராடுறவங்க வந்து யார் வேணாலும் வரலாம்.
சரி, இப்ப பொலிட்டிக்கல் என்ட்ரி அப்படின்ட்டாரு, எந்த அளவு நீங்க அதை வரவேற்கிறீங்க?
என்னை பொறுத்த வரையும் வேணாம், ஒரு இதுலயே இருக்கலாம் அப்படின்றாங்க.
அப்படி ஏன் சொல்றீங்க?
இல்ல, நான் அரசியல்லாம் வேணவே ஓகே தான், அவருக்கு நல்லா தான் நடிக்கிறாரு. அரசியல் வந்து எதுக்கு? சின்னதா என்ன ஒன்று பண்ணாலே விஜய் தான் பண்ணாங்க. சும்மானாலே படம் வந்தாலே எதனா ஒன்று பண்றாங்க. இதுல அரசியல் போயிட்டாங்கன்னா அவர் தான்.
அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க
வேணாம்.
அவர் சேலஞ்சிங்கா தான் அதை எடுத்திருக்காரு. அவருக்கு வேணும்னா அவர் பண்ணட்டும், அது அவரோட விஷ் தானே, நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
பொலிட்டிக்கல்ல அவரோட என்ட்ரி எந்த அளவுல இருக்கும் இப்ப வர எலெக்ஷன்ல?
அவங்க தானே அவங்களுக்கு பயங்கரமா பண்ணுவாங்க. கண்டிப்பா பப்ளிக்கே வந்து மிரண்டுடும்.
Public support, fans, mainly fan support ஜாஸ்தி. ஸோ மேபி லைக் ஒரு சான்ஸ் இருக்கு. பட் அது
நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், நீங்க அவருக்கு ஓட் பண்ணுவீங்களா? பர்சனல் கொஸ்டின் தான், இருந்தாலும் கேட்கிறேன்.
ஓகே, மேபி நான் ரிவைஸ் பண்ணணும் என்னென்ன பண்றாங்க கொள்கையை வச்சு தான்.
அவரோட கொள்கையை வச்சுதான் நீங்க
சீரியஸ்.
சேம் சேம் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட எஜெண்டா என்னன்னு. சும்மா ஃபேன் அந்த மாதிரி எல்லாம் அது பண்றது தப்பு. அந்த மாதிரி பண்ணுவாங்க ஆளுங்க, பட் அந்த மாதிரி பண்ணக்கூடாது கண்டிப்பா.
தெரியும்.
அடுத்து அவருடைய எப்படி சொல்றது, அடுத்த கட்ட மூவ் ஆகுறாரு, அவ்வளவுதான். எஜுகேஷனா பார்த்தோன்னாக்கா எல்லாத்தையுமே ஏதோ பேசுறாரு, பிடிச்சிருக்கு. அடுத்த கட்ட ஒரு எலெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி அரசியலுக்கு ஒரு புது ஆள் தேவையில்லை, வரது நல்லதுதான்.
விண்டேஜ் விஜய் பிடிக்கும்.
சூப்பர். சினிமால மிஸ் பண்றீங்களா?
இல்ல, எனக்கு ரொம்ப விண்டேஜ் விஜய் தான் ரொம்ப பிடிக்கும். இப்ப வர மூவிஸ் எல்லாம் ஒருக்கா பார்க்கலாம், வைபா இருக்கும். லியோ எல்லாம் அந்த பாட்டுக்கு ஓகேயா இருக்கும். பேந்து லைக் ஒருக்கா தான் பார்க்கலாம். ஆனா விண்டேஜ் பழைய மூவிஸ் எல்லாம் நீங்க எவ்வளவு தரம் பார்த்தோம், லைக் குஷி, பிரியமானவளே.
எந்த மூவி ரொம்ப ஸ்பெஷலா உங்களுக்கு பிடிக்கும்?
சச்சின், சச்சின் படம். Because எல்லா வைப் எல்லாமே லைக் அவனோட கேரக்டர், அந்த அந்த ஸ்டோரி லைன் எல்லாமே பிடிக்கும்.